வணக்கம். muthuramesh nadar, தலைவர், தமிழ்நாடு nadar சங்கம். தென் தமிழக மக்கள் மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் கோடிக்கணக்கான பக்தர்களை கொண்ட ஐயா வைகுண்ட சுவாமியின் பெயரை அவமதிக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்தில் முடிசூடும் பெருமாள் அப்படிங்கிற பெயரை ஆங்கிலத்தில் மொழி மொழிபெயர்க்கும் போது காட் ஆஃப் கட்டிங் சொல்லி முடிவெற்றவங்களுடைய முடிவெற்ற வகையில் இறைவனை அவமதிப்பு செய்திருக்கிறார்கள். இதற்கு தமிழ்நாடு nadar சங்கம் சார்பாக கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசினுடைய தேர்வாணைய குழு வந்து மிக சிறந்த அதி புத்திசாலிகள் நிறைந்த ஒரு தேர்வாணையம். அதில் ஒரு கேள்வியை தயாரிக்கும் போது ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கும் போது இது போன்ற தவறுகள் நடக்கிறது என்றால் தமிழ்நாடு அரசின் மெத்தன போக்கும் சமூகத்தில் இவங்க வந்து எந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குறாங்கிற கேள்வியும் எழுகிறது. அதாவது ஈவேராவை பற்றியோ அண்ணாவை பற்றியோ கருணாநிதியை பற்றியோ புகழ்ந்து எழுதக்கூடிய, புகழ்ந்து கேள்விகளை கேட்கக்கூடிய தேர்வாணைய குழு ஒரு ஒப்பற்ற மிகப்பெரிய ஆன்மீக புரட்சியாளர், தென் தமிழக மக்களால் பத்தாவது அவதாரம் என்று வழங்கப்படுகின்ற ஐயா வைகுண்டரை அவமதிக்கும் விதமாக கேள்விகளை கேட்டிருப்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதற்கு ஐயா வைகுண்டருடைய பக்தர்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கடுமையான கண்டனத்தை தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக பாஜகவுடைய முன்னணி தலைவர் அண்ணாமலை அவர்கள் இதற்கு கடுமையான கண்டனத்தை, எதிர்ப்பை பதிவு செய்திருந்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருந்தார்கள். பாஜகவுடைய முக்கிய பிரமுகர் நடிகர் சரத்குமார் அவர்கள் இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் மேலே இந்து முன்னணியுடைய தலைவர் காடேஸ்வரர் அவர்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். nadar அமைப்புகளும் nadar மகாஜன சங்க பொதுச் செயலாளர் அவர்களும் தமிழ்நாடு nadar சங்க சார்பாக நாங்களும் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறோம். தமிழக அரசு ஒரு மதம் சார்ந்த விஷயத்தை, இறைவன் சார்ந்த விஷயத்தை இது போன்று ஒரு மெத்தனமாக கேள்வி எழுப்பியிருப்பதுங்கிறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதற்கு காரணமாக திகழ்ந்த அரசு அதிகாரிகள் மீதும் பேராசிரியர்கள் மீதும் உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக அரசு இதற்கு வந்து வருத்தம் தெரிவிக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் தமிழ்நாடு nadar சங்கம் மற்றும் ஐயா வைகுண்டருடைய பக்தர்கள் சார்பாக மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.